வணக்கம் என் உயிர் தங்கைகளே, உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போகிறேன். கேட்டால் நீங்களே ரொம்ப பூரிப்படைவீங்க, நெகிழ்ந்துருவீங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையே நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன். நேற்று லைவில் நான் சொன்னேன், பிரபலமான நடிகர்கள் யாருமே இப்போ வந்து குணச்சித்திர கேரக்டரில் நடிக்கிறது இல்லை. குறிப்பாக விஜயகுமார், ராதாரவி அண்ணே, அப்புறம் வந்து மனோபாலா, அப்புறம் வந்து நம்ம சண்முக சுந்தரம், அப்புறம் இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் பேர் சொன்னேனே, மாரிமுத்து, சீரியல்லே நடிச்சுக்கிட்டு இருப்பார்ல மாரிமுத்து. இவருங்க ரெண்டு பேரும் இல்லை, மனோபாலா மாரிமுத்து ரெண்டு பேரும் இல்லை. ராதாரவி இருக்கிறாரு, விஜயகுமார் அண்ணன் இருக்கிறாரு. ஆனால் அவங்களும் இப்போ வந்து குணச்சித்திர கேரக்டரில் நடிக்கிறது இல்லை. நாசர் அதே மாதிரி தமிழ் ஃபீல்டுலேயே இல்லை, அவர் பாட்டுக்கு தெலுங்கு கன்னடம்னு சொல்லி அங்கிட்டு போயிட்டார். ஆக தமிழ் திரையுலகத்தில் ஒரு இடம் காலியாக இருக்குது. குணச்சித்திர கேரக்டர் நடிக்கிறதுக்கும் கௌரவ நடிகருக்கும் ஒரு இடம் காலியாக இருக்குது. அண்ணனாகவோ மாமனாகவோ இல்லை வந்து ஏதோ ஒரு அப்பா கேரக்டரோ ஏதோ ஒரு இதுக்கு ஒரு இடம் காலியாக இருக்குது. ஒரு காமெடி கேரக்டர் நடிக்கிறதுக்கும் இடம் காலியாக இருக்குது. இப்போ உள்ள நடிகர்கள் யார்? விரல் விட்டு எண்ணிடலாம். பழைய மாதிரி இப்போ யாருமே இல்லை. வடிவேலு அண்ணே, சந்தானம், அப்புறம் யோகி பாபு எல்லாருமே வந்து கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. இப்போதைக்கு ஒரே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கிங்ஸ்லி. அவர் காமெடி மட்டும்தான் இருக்குது. வேறு காமெடிக்குன்னு சொல்லி இந்த தமிழ் துறை உலகத்துலேயும் யாருமே இல்லை, சினிமா வட்டாரத்துலேயே யாரும் இல்லை. அதே மாதிரி வே சின்ன திரையிலையும் யாரும் இல்லை. சின்ன திரையில் காமெடி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு ரொம்ப பஞ்சம். முன்னாலேயாவது வந்து இடையில இடையில இந்த திருமுருகன் அவர் இருக்கிறார் பாருங்கள், மெட்டி ஒலி, சித்தி, நாதஸ்வரம் இதெல்லாம் எடுத்தார் பார்த்தீங்களா, அவருடைய தொடர்களில் காமெடி இருக்கும். இப்போ காமெடி பண்ணுறதுக்கு சுத்தமாக யாருமே இல்லை. அதனால் நான் வந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டேன். லைவில் உட்காந்து எல்லாரையுமே ப எல்லாருக்கிட்டையும் நான் கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு சம்பளம் கூட வேணாங்க, ஏதாவது ஒரு சீரியலில் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். எனக்கு வந்து இப்போ ரெண்டு இடத்துலேருந்து வாய்ப்பு வந்திருக்கு. என்னுடைய தங்கச்சிகள்கிட்ட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் மாப்பிள்ளைகள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஒன்று, மதுரையில் இருக்கிற பிரபலமான எஃப்எம் ரேடியோ ரெண்டு மூணு நாள் இருக்குது. அதில் வந்து பேரை சொல்ல விரும்பலை. அதிலேருந்து ஒரு எஃப்எம் சேனல்லேருந்து என்னை தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு இந்த மாதிரி மதுரையில் நடக்கிற அன்றாட நிகழ்வுகளை தொகுத்து வழங்குறதுக்கு ஒரு ஆங்கர் தேவை, அதாவது இந்த விஜேன்னு சொல்கிறாங்கல்ல, அது தேவை. நீங்கள் வந்து அதில் கலந்துக்கிறணும். நீங்கள் வந்து டெய்லி வந்து ஒன் ஹவர் ஒன் ஹவர் காலையில் வந்து எங்கள் ஸ்டுடியோவுக்கு வாங்க. உங்களுக்கு முதல் வாய்ஸ் டெஸ்ட்டு, ரெண்டாவது நீங்கள் எப்படி வந்து அந்த நாங்கள் சொல்கிற கருத்தை போய் மக்கள்கிட்ட போய் மதுரை மக்கள்கிட்ட சேர்க்குறீங்க, இதை வச்சு நாங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு வைக்கிறோம், ஆடிஷன் வைக்கிறோம். அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய எஃப்எம் சேனலில் தொடர்ந்து பயணிக்கலாம். தொடர்ந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சம்பளம் இல்லாமலாம் வேலை பார்க்க வேணாம். கண்டிப்பாக அதுக்கு உண்டான சேலரி என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஆடிஷனில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, சின்ன திரையிலேருந்து ஒரு பிரபலமான மெகா சீரியல் எடுத்துக்கிட்டு இருக்கிற, மெகா தொடர் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு டைரக்டருடைய அசிஸ்டண்ட்டு எனக்கு பேசினார். அவர் பேசி அதுக்கு இப்போ இந்த எபி எபிசோடு முடிஞ்ச உடனே பிரபலமான தொலைக்காட்சி, அது பேரையும் சொல்லலை, ஏன்னா எது சொன்னாலும் எனக்கு வந்து என் வளர்ச்சியில் அது வந்து தடையாக இருக்கும், முட்டுக்கட்டையாக இருக்கும். அங்கே போய் தேவையில்லாமல் தீயை பொருத்தி போட்டுருவானுங்க, இவரை வந்து நடிக்க கூப்பிடாதீங்க, இவர் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதனால் யாராக இருந்தாலும் சரி தான், செஞ்சு முடித்ததுக்கப்புறம் சொல்லுவோம். நேற்று வந்து அழைப்பை மாத்திரம் சொல்லிடுறேன். என்னுடைய திறமையை பார்த்துட்டு, என்னுடைய நடிப்பு, என்னுடைய பேச்சு திறமையை பார்த்துட்டு, என்னுடைய காமெடி சென்ஸை பார்த்துட்டு எனக்குன்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு பிரபலமான தொலைக்காட்சி நிறுவனம் அடுத்த மெகா தொடருக்கு என்னை வந்து தேர்வு செஞ்சுட்டாங்க. அதுக்கு ஆடிஷன் எதுவுமே தேவையில்லை, நீங்கள் டைரெக்டாகவே வந்து கலந்துக்கிறலாம். படத்தோடைய அந்த சின்னத்திரையுடைய சீரியலுடைய தலைப்பு அன்புள்ள தங்கச்சிக்கு, இதுதான் தலைப்பு. தலைப்பையும் சொல்லிட்டாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஸ்டோரி எழுதியிருக்காங்க. ஒரு அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் இடையில நடக்கிற ஒரு பாச போராட்டம், இதுதான் வந்து ஒன்லைன் சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில வர்ற அந்த மாமியார் கேரக்டரு, மருமக கேரக்டரு, சித்தி கேரக்டரு, கொடுமைப்படுத்துகிற கேரக்டரு, இது எல்லாமே இருக்குங்க. இது எல்லாத்துலேருந்தும் உங்கள் தங்கச்சி வந்து ஒரு இடத்துக்கு நீங்கள் கட்டி கொடுக்குறீங்க, அவங்க வாக்கப்பட்டு போயிடுறாங்க. போகிற இடத்துல உங்கள் தங்கச்சிக்கு ஏகப்பட்ட கொடுமைகள் நடக்குது. அந்த கொடுமை எதுவுமே உங்கள்கிட்ட காட்டிக்கிறாமல் உங்கள் தங்கச்சி வந்து எல்லாத்தையும் மூடி மறைக்கிறாங்க. தான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும், தான் புருஷன் தன்னை ச சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரியும், மாமியார் கொடுமைப்படுத்துறது, மாமனார் கொடுமைப்படுத்துறது, கொழுந்தனார் கொடுமைப்படுத்துறது, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட மூடி மறைச்சு அவங்க அந்த வலிகள் வேதனைகள் எல்லாத்தையுமே உள்ளே வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வைக்கிற அந்த சூடு, அந்த சித்திரவதைகள் எல்லா கொடுமையும் தாங்கிக்கிட்டு அவங்க எப்படி இருக்கிறாங்க, அதை வந்து ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வருது. தெரிய வரும்போது நீங்கள் எவ்வளோ தூரம் வெகுண்டு எழுகுறீங்க, வெகுண்டு எழுந்து அவங்கள எப்படி நீங்கள் வந்து பழி வாங்குறீங்க. உங்களுடைய கட்டி கொடுத்த இடத்துல அவங்க படுற கொடுமையை பார்த்துட்டு திருப்பி நீங்கள் போய் அவங்க வீட்டில் போய் ஒரு பொண்ணு எடுத்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்து நீங்கள் அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தும் போது தான் அந்த கொடுமைங்கிறது என்ன, தன் பிள்ளைக்கு வரும்போது தான் அந்த வலி வேதனை தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த மாமியார் மாமனார் உணர்ந்து, அதாவது உங்கள் தங்கச்சியை நீங்கள் கட்டி கொடுத்தீங்கல்ல, கட்டி கொடுத்த இடத்துல மாமியார் மாமனார் கொடுமைப்படுத்துகிறாங்க. கொடுமைப்படுத்துகிற மாமியார் மாமனாருடைய பிள்ளையை வந்து நீங்கள் கட்டிக்கிட்டு வர்றீங்க. கட்டிக்கிட்டு வந்து அந்த பிள்ளையை வந்து நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு ஒரு சூடு வச்சா நீங்கள் அவளுக்கு ரெண்டு சூடு வைக்கிறீங்க. உங்கள் தங்கச்சியை வந்து அடித்தாங்க, கன்னத்தில் அரைஞ்சா நீங்கள் ரெண்டு கன்னத்துலையும் அரைகிறீங்க. இப்படி மாறி மாறி வந்து நீங்கள் அவங்களுக்கு செய்கிற கொடுமையை பார்த்துட்டு நீங்கள் அவங்க உங்கள் பொண்டாட்டிக்கும் அதே கொடுமையை நீங்கள் பண்ணுறீங்க. இதை பார்த்த உடனே மாமனார் மாமியார், ஆஹா இப்படித்தானே வந்து இந்த பிள்ளைக்கும் வலிக்கும், இந்த பிள்ளையும் நம்ம இவ்வளோ நாள் கொடுமைப்படுத்திட்டோமே, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி உணர வைக்கிறீங்க. இதுதான் உங்களுடைய கேரக்டர். கடைசியில் அவங்க மருமகளை உங்கள் தங்கச்சியை நல்லா பார்த்துக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த மருமக அவங்க நல்லா பார்த்துக்குருவோம், அவங்க தான் எங்களுடைய குல விளக்கு குத்து விளக்கு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க.
ரெண்டாவது, நீங்கள் உங்கள் தங்கச்சியை வந்து நேராகவே போய் பார்க்குறதில்ல. அன்புள்ள தங்கச்சிக்குன்னு சொல்லி எதுக்கு தலைப்பு வச்சோம் அப்படிங்கிறதுக்கும் விளக்கம் சொல்லிடுறோம். அதாவது உங்கள் தங்கச்சியை போய் நீங்கள் நேர்லேயே பார்க்குறதே கிடையாது, கடிதம் மூலியமாக தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. கடிதம் தான். அதாவது இந்த ஸ்டோரி எப்போ நடக்கிறதா, ஏன்னா இப்போ நீங்கள் கேட்கலாம், செல்ஃபோன் வந்துருச்சுல, அப்புறம் எதுக்கு வந்து அன்புள்ள தங்கச்சிக்குன்னு சொல்லி பேர் வச்சுருக்கீங்க, இதை நீங்கள் ஃபோன்லேயே பேசியிருக்கலாம்ல, அலோ தங்கச்சிக்குன்னுலாம் பேர் வச்சுருக்கணும், எதுக்கு அன்புள்ள தங்கச்சின்னு பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். அன்புள்ள தங்கச்சிங்கிற சீரியல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த பீரியடில் நடந்த சீ சீரியல். அதாவது இந்த பழைய படம் பார்த்துருக்கீங்கல்ல, இந்த பொப்பு வச்ச ஜாக்கெட்டு ரெண்டு பக்கமும், கிழக்கே போகும் ரயில், இந்த மாதிரி பதினாறு வயதினிலே, அந்த மாதிரி டயத்தில் வந்து பீரியடு ஃபிலிம், அதை மாதிரி இது வந்து பீரியடு மெகா சீரியல். அதனால் அந்த டயத்தில் உள்ள சுச்சுவேஷனுக்கு படி அன்புள்ள தங்கச்சி. அப்போல்லாம் வந்து லெட்ரு தான், செல்ஃபோன்லாம் கிடையாது. இங்கேருந்து லெட்ரு போகும், அங்கேருந்து பதில் வரும். லெட்டர்லேயே அவர் விசாரிக்கிறார், அவங்க லெட்டர்லேயே வந்து பதில் சொல்கிறாங்க. அப்போ ஒரு சில லெட்டரில் வந்து அவங்க தங்கச்சி உட்காந்து எழுதும்போது அவங்க கண்ணிலேருந்து விழுகிற கண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அது மைப்பட்டு அந்த க மையில் போய் அந்த கண்ணீர் பட்டு அப்படியே எழுத்துலாம் வந்து அலங்கோலமாக இருக்குது, அழிஞ்சிருக்கு. அதை பார்த்த உடனே தான் அண்ணனுக்கு சந்தேகம் வருது, என்னடா நம்ம தங்கச்சி வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாளா, என்ன ஆச்சு, எதுக்கு வந்து லெட்ரு பூரா நனைஞ்சிருக்கு, கண்ணீராலேயே லெட்டரை நனைச்சி அனுப்பி விட்ருக்காளே தங்கச்சி, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தான் இவர் இங்கேருந்து ட்ரங்கால் போடுறாரு தங்கச்சிக்கு, என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே என் குடும்பம் என்னை வந்து அதில் என்ன கண்ணீராக இருக்குது, அது சொட்டு சொட்டாக கண்ணீர் இருக்கே, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்து அழுகையில் வந்த கண்ணீர் இல்லைண்ணே, சோகத்தில் வந்த கண்ணீர் இல்லை, என் மாமனார் மாமியார், என் கொழுந்தனார் நாத்தனார் எல்லா பேருமே என்னை சந்தோஷமாக வச்சுருக்கிறத நினச்சி பூரிப்பில் வந்த ஆனந்த கண்ணீர்னே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சமாளிச்சிருது அந்த தங்கச்சி. இது வந்து இவருக்கு டவுட்டாகவே இருக்குது. அதனால தான் அங்கேருந்து கிளம்பி நேராக போகிறாரு. ஊருக்கே போய் அங்கே போய் பார்க்கும்போது தான் நேரில் வந்து அந்த பொ பொண்ணுடைய ஃபோட்டோவை பார்க்கும்போது நல்லா மகாலட்சுமி மாதிரி நகை நட்டு எல்லாம் போட்டு பட்டு புடவை கட்டி அவ்வளோ அம்சமாக அழகாக இருக்குது நேரில் ஃபோட்டோ அனுப்பும்போது. இதே இது நேரில் அங்கே போய் வீட்டில் போய் பார்க்கும்போது பார்த்தா அந்த பிள்ளை தான் அந்த குடும்பத்துக்கே கிட்டத்தட்ட அந்த குடும்பத்தில் மொத்தம் இருபத்தி நாலு நம்ம மெம்பர்கள் நபர்கள், கொழுந்தே மாப்பிள்ளை மாமனார் நாத்தனார் எல்லாம் இருபத்தி நாலு மெம்பர்கள், இருபத்தி நாலு குடும்ப உள்ளத்துக்கும் சேர்த்து நாலு அஞ்சு குடும்பத்துக்கும் சேர்த்து இந்த பிள்ளை தான் சமைக்குது. பார்த்தா இவர் நேராக யதார்த்தமாக உள்ளே போகிறாரு. அந்த பிள்ளை பார்த்தா வெறும் அலங்கோலமாக அப்படியே பழைய துணியை கட்டிக்கிட்டு பார்க்குறதுக்கே வந்து தலைவிரி கோலமாக பிச்சைக்காரி மாதிரி நின்றுக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே இவர் கண்டுபிடிச்சிடுறாரு, ஆகா நம்ம தங்கச்சி வெளியில் தான் வேஷம் போடுது, லெட்டரில் தான் வந்து நம்ம அண்ணன் அண்ணங்கிட்ட நல்லா இருக்கேன்னு சொல்லுது, ஆனால் நேரில் போய் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா பேரையும் தூக்கி போட்டு மிதிக்கிறார். மிதிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கல்யாணம் பேசி அந்த பொண்ணு அங்கே இருக்கிற பொண்ணை கூட்டிகிட்டு வர்றாரு. வந்து கல்யாணம் முடித்து அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துகிறாரு. கடைசி சுபம், எங்கள் பொண்ணை வந்து நீங்கள் கொடுமைப்படுத்துகிறீங்க, இதே மாதிரி தான் வந்து நாங்களும் உங்கள் பிள்ளைய கொடுமைப்படுத்தணும், இப்போ வந்து இதாகி போச்சு, இனிமேல் நாங்கள் கொடுமைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சீரியல் வந்து முடியுது. இதுதான் அந்த சீரியலோடைய ஒரு லைன். ஒரு லைன் சொல்லிவிட்டு முப்பது வரி சொல்லிட்டேன், பரவாயில்ல, கோச்சுக்கிறாதீங்க. இந்த சீரியலில் வந்து நான் தான் அண்ணனாக நடிக்க போகிறேன். எனக்கு தங்கச்சியாக நடிக்கிறதுக்கு வந்து பிரபலமான ஒரு சினிமா சினிமாவிலேருந்து ஓய்வு பெற்ற ஒரு ஆளை கூப்பிட்ருக்காங்க. அவங்கள தான் வந்து நடிக்க வைக்க போகிறாங்க. இது வந்து ஷூட்டிங் வந்து எப்போங்கிறத உங்களுக்கு ஈவினிங் ஆறு மணி லெவலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அருமையான வாய்ப்பு, இதை நான் தவற விட மாட்டேன். கண்டிப்பாக என் தங்கச்சிகளை எதிர்பார்த்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா தொடரில் அன்புள்ள தங்கச்சிக்குங்கிற சீரியலில் நான் நடிக்கிறதுக்கு கமிட்மெண்ட் ஆனதை உங்கள்கிட்ட சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இதே மாதிரி இனிமேல் என்னை யாருமே வந்து இந்த வானவில் மாமா, புரோக்கர் மாமா, அவனே இவனேன்னு பேசக்கூடாது. குறிப்பாக வந்து நான் வந்து ஒரு செலிப்ரிட்டி ஆனது மாத்திரம் இல்லாமல் இப்போ ஒரு மெகா சீரியல்லையும் நடிக்க போகிறதுனால இந்த சூர்யாங்கிறவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். என்னைய தேவையில்லாமல் வாடா போடா அவனே இவனேங்கிற பேசுகிற பேச்செல்லாம் நிப்பாட்டிடணும். எனக்குன்னு சொல்லி மரியாதை கொடுக்கணும், சரியா? இனிமேல் நீ இந்த குண்டாச்சட்டிக்குள்ளேயே உட்காந்து குதிரை ஓட்டிக்கிட்டே இரு. நான் அப்படி கிடையாது. அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நான் போயிட்டேன். அடுத்து வந்து எனக்கு பிக் பாஸ்லேயும் அழைப்பு வரலாம், குக்கு வித்து கோமாளியிலையும் எனக்கு அழைப்பு வரலாம். அடுத்தடுத்து வேறு வேறு மெகா சீரியல்கள் இதில் எல்லாம் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் வரும். இப்போயுமே இந்த டைரக்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் ஓசியில் நடிக்க வேணாம், உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரரூவா சம்பளம் தர்றோம். இது போக காலையில் உங்களுக்கு ஒரு மணி நேரம் எட்டு நிமிஷம் வீடியோ போடுறதுக்கும் டைம் கொடுத்துட்றோம். ஈவினிங் ஆறு டு ஏழு ஒரு மணி நேரம் லைவ் போட்டுக்கோங்க, டெய்லி ஐயாயிரரூவா உங்களுக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் ஷூட்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கூடிய விரைவில் அது எப்போங்கிறத உங்களுக்கு அந்த நல்ல செய்தியை இனி போட உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸ்வீட் எடு கொண்டாடுங்கிற மாதிரி ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை அநேகமாக அன்றைக்கி நான் வந்து என்னுடைய சென்னைக்கு வந்து நான் பயணம் பண்ண கிளம்புறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அன்றைக்கி தான் டைரக்டர் ஃப்ரீயாக இருக்கிறாரு. ஓகேவா? டைரக்டரை பார்த்துட்டு பேசிவிட்டு திங்கக்கிழமையிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்குதா இல்லை வந்து என்றைக்கு ஷூட்டிங்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் நீங்கள் அவளோட எதிர்த்த சி எதிர்பார்த்த உங்கள் சிக்கா இனிமேல் வந்து சின்னத்திரையிலும் மின்னுவான் அப்படிங்கிறத சொல்லி இந்த எட்டு நிமிஷ வீடியோவை நிறைவு பெறுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டாக சொல்லுங்கள். பாய்.